முதலமைச்சருக்கும் அனுப்பியிருக்கிறோம், செய்தித்துறை அமைச்சருக்கும் அனுப்பியிருக்கிறோம். அதே போல் தமிழ்நாடு இயலிசை நாடகமன்ற குழுவிற்கும் அனுப்பி பலரிடத்திலும் அனுப்பி இந்த ஆண்டு அரசு கலைவாணருக்கு மரியாதை செல்ல வேண்டும் என்ற கருத்தையும் சொல்லியிருக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த இலக்கிய வட்டத்தினுடைய பணியும் எழுத்தாளர் சங்கத்தினுடைய பணியும் தொடர்ந்து வருகிறது என்று சொன்னால் அதற்கு காரணமே நம்முடைய அறிஞர் பெருமக்கள் தான். அதே போல் கலைவாணரை பற்றியும் நம்முடைய ஏழுமலை அவர்கள் நூல் எழுதியிருக்கிறார்கள். அந்த நூல் வெளியீட்டு விழாவில் தான் நடிகர் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். அந்த அளவுக்கு சிறப்புடையது எஸ் எஸ் ராஜேந்திரன். எதற்காக சொல்லுவார்னா, அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், என்னுடைய பேச்சு வருகிற போது நடிகர் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவருடைய அந்த குரல் ஒலிக்கிறது என்று சொல்வார்கள். பல ஆண்டுகளாக அதை பலர் நான் மேடையிலே பேசியிருந்தாலும் அவர் அதை உன்னிப்பாக கவனித்திருக்கிறார் என்று சொல்லுகிற போது நான் அவரிடத்திலே சொல்லுவேன், எனக்கு ஆரம்பத்தில் அவருடைய பேச்சாற்றல் தான் என்னை ஈர்த்தது. அதற்கு பிறகுதான் நான் தமிழ் இலக்கியத்துறையிலே மீண்டும் இன்றும் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களை பற்றி குறிப்புகள் எல்லாம் தொகுத்துக் கொண்டிருக்கிறேன். விரைவில் நூல் வரும் என்கின்ற அந்த செய்தியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஐம்பது ஐம்பத்தைந்து உன்னதப்பட்டு போன தமிழர்களுடைய வேள்வியிலே தங்களை மாய்த்து கொண்டவர்களை பற்றிய வரலாறு ஐம்பத்தைந்து நான் சொல்ல முடியாது. நான் கற்றுக்கொண்டு ஐம்பத்தைந்து படிச்சுட்டேன், அதையும் சொல்றேன், முழு புத்தகத்தையும் படிச்சுட்டு தான் இங்க வந்திருக்கேன். ஆனால் நேரம் கருதி நல்ல தகவல்கள் இருக்கின்றது, கற்றுக்கொண்டு போகலாம் என்பதற்கு உங்களிடத்திலே நான் வைக்கிறேன். சேலம் விஜயராச்சாரியை பற்றி எழுதுறார். பத்து ஆண்டுகள் அவர் அந்தமான் சிறையில தூக்கி போட்டாங்களாம். லா படிச்சவருங்க அவரு, படித்தவர்கள் இதுல அத்தனை பேரும் பின்னாடி சிவகங்கைக்கு அப்புறம் வரவங்க எல்லாம் மருது சகோதரர்கள், வேலு நாச்சியாருக்கு அப்புறம் வரவங்க அத்தனை பேருமே மெத்த படித்தவர்கள், பாரிஸ்டர் பட்டம் பட்டவங்க. நம்ம கூட காந்தியடிகளை பற்றி பேசும்போது நமக்கு என்ன தெரியுமா வரும், என்னது இது ஒரு ஆஃப் நேக்கட் பக்கிரி தானே, அவங்க சொன்ன மாதிரியே ஒரு அரையாடையை உடுத்து கொண்டு கையில ஒரு கோலை எடுத்துக்கொண்டு ஒரு பொக்கவாய் சிரிப்புக்கிட்ட என்ன சாதிச்சிருக்க முடியும்? இது காந்தி தேசம். அவர் எழுதியிருக்கின்ற அத்தனை தலைவர்களுடைய பெயர்கள் பின்னாலும் காந்தியினுடைய பக்தர் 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 என்று எழுதுகிறார். அது லட்சுமி பாயாக இருந்தாலும் சரி, சகுந்தலா பாய் அவர்களை பற்றி எழுதுகின்ற பொழுதும் சரி, தீர சின்னமூர்த்தி சத்தியமூர்த்தி அவர்களை பற்றி எழுதுகின்ற பொழுதும் சரி, காமராஜர் அவர்கள் பெருந்தலைவரை பற்றி எழுதுகின்ற பொழுதும் சரி, எங்கெல்லாம் எழுதுகின்றாரோ அவர் காந்தியின் பக்தர் பக்தர் என்று எழுதுகிறார். தீர சத்தியமூர்த்தியை பற்றிய ஒரு குறிப்பிலே ஒரு நல்ல அழகான ஒரு செய்தி ஐயா அவர்கள் வைக்கிறாங்க. பாராளுமன்றத்திற்கு இந்த தேச விடுதலையை பற்றி பேசுவதற்கு நான் ஒருவரை தெரிவு செய்வேன் என்றால் அது தீர சத்தியமூர்த்தியாகத்தான் இருக்கின்றாராம் மகாத்மா காந்தியடிகள்.
ஏன் இதை சொல்றேன் என்றால், இது வந்து பேக் அப் வித் வில்லேஜஸ், நம்முடைய நாடு என்பதை முழுவதுமாக புரிந்து கொண்ட ஒரு மகாத்மா. அதனால் அதை அடியொற்றி வந்தவர்கள் எல்லாம் அந்த வெள்ளை மனதோடையே இந்த நாட்டினுடைய அம்சங்களையும் இதனுடைய விடுதலையை பற்றிய உணர்விலே தோய்ந்து போனவர்களாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னொன்றை வைக்கிறேன் பாருங்க. சேலம் விஜயவாச்சாரி பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் சட்டங்களை படித்து வந்தவர். அவர் தான் வ உ சி அவர்கள் நடத்தினார் இல்லைங்களா, கப்ப தூத்துக்குடியில அவர் நடத்துற கப்பல் கம்பெனிக்கு லீகல் அட்வைசரே அவர் தான். இது நமக்கு தெரியுமா அந்த செய்திகள் எல்லாம்? அவருடைய சட்ட ஆலோசகராக அவர் இருந்திருக்கின்றார் என்கின்ற செய்தியை அவர்கள் பதிவு செய்கின்றார். மகாகவியை பற்றி பேசாத இடங்கள் கிடையாது. உள்ளூரில் இருந்து வயல்நாட்டிலிருந்து பல இடங்களிலே கருத்துக்களை வைத்திருக்கிறார். தெரிந்த பாடல்களை எடுப்பதே கிடையாதா? மகாகவியினுடைய வசன கவிதைகளிலும் உரைகளிலும் ஆங்கில உரைகளிலும் இருக்கின்ற மேன்மை விளங்கி இருக்கார். அவ்வளவு ஒரு சிறப்பான நுணுக்கங்களை உள்ளடக்கிய எழுத்து. ஆனா அதை பார்த்துதான் நான் தெரிஞ்சுக்கிறேன், இன்னைக்கு மகாபெரிய ஒரு வார் அல்லது மனதளவில் நின்று கொண்டிருக்கின்ற ஒரு போர் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்தியா என்கின்ற பத்திரிகையை துவங்கி இருக்கின்றார் மகாகவி அவர்கள், barathiyar அவர்கள். இந்தியா என்ற பத்திரிகையினுடைய ஆசிரியரே அவர்தான். இன்னொன்றை சொல்லுகிறார், காசியிலே போய் இந்தி மொழியை கற்றுக்கொண்டு திரும்பினார். அதோ நிறுத்திட்டார். இந்தி மொழியை கற்றுக்கொண்டு, இந்தி மாத்திரம் கிடையாது, பதினெட்டு மொழிகளிலே பாண்டித்தியம் பெற்ற மகாகவிஞர். ரெகக்னிஷன் இல்லாமலேயே, அங்கீகாரம் பெறாமலேயே மரணத்திற்கு பிறகு இந்த உலகம் கொண்டாடுகிற கவிஞனாக மாறிப்போனவர். பதினெட்டு மொழிகள் இந்திய மாத்திரம் நீங்க நிறுத்திட்டீங்க, பதினெட்டையும் கட்டிட்டது என்ன சொல்றாரு? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை என்றார். ஒரு மொழி இரண்டு மொழியை வச்சுட்டு நம்ம கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சர் போட்டுட்டு இருக்கோம், இதுவா அதுவா அதுவா. எனவே பெரிய புலவர்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது நாம் படிக்காத, நம் செவிகளுக்கு எட்டாத இத்தனை நூலக வரலாற்று நூல்களை படித்துக் கொண்டு வந்தாலும் அந்த இடங்களில் எல்லாம் நம் கண்களுக்கு தெரியாத செய்திகளை எல்லாம் அவர் வைத்துக் கொண்டே போவதை பார்க்கின்றோம். தாம்பரத்தில் என்னுடைய வீடு, முப்பத்தி ரெண்டு வருஷமா இருக்கேன். வீட்டினுடைய தெருவின் பெயர் வாவை ஐயர் தெரு. சொந்த வீடு தான், கணவருடைய வீடுன்றனால. இதுவரைக்கும் வாவை ஐயருடைய இன்னொரு கோணம் எனக்கு தெரியாது, அவருடைய வரலாறு தெரியும். வாஞ்சிநாதன் ஆஷ்துரையை சுடுவதற்கு துப்பாக்கி பயிற்சியை கொடுத்தவர் வாவேசு ஐயர் என்பதை இந்த காலகட்டத்திலே அழகா புத்தகத்திலே பதிவு செய்கிறார். அப்படியே பகுத்தறிவு பகவன் periyar அவர்கள், தந்தை periyar அவர்களை பற்றி எழுதுகின்ற பொழுது இந்த சமூகத்திற்கும் உங்களுக்கும் எனக்கும் என்ன தேவையோ அதை மாத்திரம் வைக்கிறார். ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ளார போறோம் அன்பானவர்களே, நமக்கு எது தேவை என்பதற்கு நமக்கான கார்ட்டை தள்ளிக்கிட்டே போவோம், நமக்கான வண்டியை தள்ளிக்கொண்டே போவோம். இந்த பிராண்ட்ல இது நல்லா இருக்கும், ஒரு சமையல் சாப்பிடுகின்ற விஷயத்திலேயே எடுத்து பாருங்களேன். நம்ம ஊர் படைப்புகளிலே எது எந்த குழம்பு பொடி நல்லா இருக்கும், எது புளியோதரை மிக்ஸ் நல்லா இருக்கும், எதுல இட்லி பொடி வாங்கினா நல்லா இருக்கும், யார் இடத்துல ஊறுகாய் வாங்கினா நல்லா இருக்கும், ஒரே ஒரு கம்பெனிலே மொத்தத்தையும் வாங்குகிற வழக்கம் நமக்கு இருக்காது. We are the people need of varieties. ஒவ்வொன்றிலும் சிறந்ததை எடுப்போம். அந்த மனோபக்குவம் தமிழனாகி நமக்கு ஒவ்வொரு தலைவர்களிடத்திலும் சிறந்ததை எடுக்கின்ற பக்குவத்தை கொடுத்திருக்கிறது. ஒரு தலைவனிடத்திலேயே குருட்டா போக்கில் எல்லாவற்றையும் ஃபாலோ பண்றது கிடையாது.